நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். ஏன்னா எப்பொழுதும் ஒரு பேனலோட வருவேன், இன்னைக்கு ரெண்டு பேனலோட வரேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம PERC solar panel, bifacial solar panel அப்படின்னா என்ன, அதனுடைய யூசேஜ் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடுகளில் solar பொருத்தக்கூடிய நேரத்தில் solar கான்ட்ராக்டர் உங்கள்கிட்ட கேட்பாங்க, அதாவது நார்மல் solarpanel போடலாமா அல்லது bifacial solar panel use பண்ணிக்கிறீங்களா அப்படின்ட்டு. அப்போ நமக்குமே அந்த கன்ஃபியூஷன் இருக்கும், பைஃபேஷியல்னா என்னது, நார்மல் solar பேனல்னா என்ன அப்படின்னு. அப்போ இது ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மல் solarpanel அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பேனலில் தெரியுது பார்த்தீங்களா, இது எல்லாமே solar செல்ஸ். நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்குள்ளே நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த solar செல்கள் தான் சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்களை வந்து ஜென்ரேட் பண்ணி எலக்ட்ரிசிட்டியாக உருமாற்றம் பெற்று கொடுக்குறது இந்த solar செல்ஸ் தான். இது நார்மல் solar பேனலில் நடக்கக்கூடியது. இதே bifacial solar பேனலை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னம்னா, அதில் இந்த முன்பக்கம் செல்லு தெரியுதுல்ல உங்களுக்கு, ப்ளூ கலரில் தெரியுதுல்ல இந்த கட்ட கட்டமாக, இதே மாதிரி solar செல்ஸ் வந்து பின்பக்கமும் வச்சுருப்பாங்க. முன்பக்கமும் இருக்கும் solar செல்லு, அதே போல் பின்பக்கமும் solar செல் வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து bifacial solar panels. நார்மல் பேனல்ஸில் ஃப்ரண்ட்ல மட்டும் இருக்கும், பைஃபேஷியலில் பேக் சைட்லையும் இருக்கும். பேக் சைட்லையும் எதுக்காக solar செல்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நீங்கள் விளங்கிக்கணும்னா, இப்போ நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவோம்னா, ஒரு டில்ட் ஆங்கிளில் ஒரு ஹைரைஸ் ஸ்ட்ரக்சரில் மேலே ஏற்றி இப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்படி ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் இந்த bifacial solar பேனல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னம்னா, இந்த மேலேருந்து சூரிய ஒளி இந்த பேனலில் பட்டு இது வந்து எலக்ட்ரிசிட்டியாக ஜென்ரேட் பண்ணுதா. bifacial பேனல்ஸில் என்ன ஆகும்னா ரெண்டு பர்பஸ், அதாவது மேலேருந்து சூரிய ஒளியிலேருந்து வரக்கூடிய அந்த செல்லில் பட்டு அது வந்து சூரிய ஒளி மூலியமாக கரண்ட்டை ஜென்ரேட் பண்ணும். அது போக இந்த பேனல் இல்லாத ஏரியா, இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டு மாடியில் ஒரு 6 பேனல் வச்சிருக்கீங்க, 6 பேனல் மேலே சூரிய ஒளி போடும். அது இல்லாமல் ஒரு எம்டி ஸ்பேசஸ் இருக்கும்ல, அந்த எம்டி ஸ்பேசஸ்லாம் என்ன ஆகும் அப்படின்னம்னா, மேலேருந்து வரக்கூடிய அந்த சூரிய ஒளி தரையில பட்டு எதிரொலிக்கும். அங்கேருந்து வந்து ஹிட் பண்ணி இங்கேருந்து எதிரொலிக்கக்கூடிய நேரத்தில் இந்த bifacial solar பேனல்ஸ் என்ன பண்ணும்னா, அந்த ஹிட் பண்ணி இந்த பின்பக்கம் உள்ள இந்த solar பேனல் அந்த செல்ஸ்லையும் அந்த சூரிய ஒளி படும். இங்கே படுறது மாத்திரம் இல்லாமல் பின்பக்கமும் படுறதுனால இது டபுள், அதாவது அந்த நார்மல் solar பேனலை காட்டிலும் இந்த bifacial solar பேனல்ஸ் அதிகமாகவே எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணும். எவ்வளவு அதிகமாக ஜென்ரேட் பண்ணும் அப்படின்னம்னா, இப்போ நார்மலாக உள்ள solar பேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 யூனிட் ஒரு நாளைக்கு ஜென்ரேட் பண்ணுதுன்னா, இந்த bifacial solar பேனல்ஸை பொறுத்த வரைக்கும் 5லேருந்து 5.5 யூனிட் வரைக்கும் ஜென்ரேட் பண்ணும். அதாவது ஒரு நாளைக்கு 1.5 யூனிட் வரைக்கும் நார்மல் solar பேனலுக்கும் இந்த bifacial solar பேனலுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அப்போ உங்கள் வீடுகளில் நீங்கள் பொருத்துவதற்கு எது சிறந்தது அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடியது நார்மல் பேனலை விட bifacial பேனல் உங்களுக்கு அதிகமாகவே உங்களுக்கு எஃபிஷியன்சி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸும் இருக்கும். அதே மாத்திரத்தில் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கும் அந்த நார்மல் பேனலுக்கும் இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டுக்கு இந்த நார்மல் பேனல் உங்களுக்கு ஒரு வாட் 70 ரூபாய்க்கு கிடைச்சிச்சுன்னா பைஃபேஷியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 71 ரூபாயிலேருந்து 72 ரூபா வரைக்கும் கிடைக்கும் இப்போ உள்ள மார்க்கெட் ரேட்டு. அது பின்னாடி மாறுனுச்சுன்னா அது பின்னாடி உள்ளதை நம்ம பார்த்துக்கலாம். இன்னைக்கு சமீப காலத்துல இன்னும் ஒரு 2 மாசத்துல இன்னொரு 3 மாசத்துல நீங்க solarpanel உங்க வீட்டில் போடுற மாதிரி இருந்துச்சுங்கன்னா நார்மல் பேனலை விட பைஃபேஷியலை வந்து நீங்க சூஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு அதிகமாகவே ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். பைசாவும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் வித்தியாசம் வராது. அதே போல bifacial பேனலை உங்க வீட்டில் ஃபிக்ஸ் பண்ண போறீங்கன்னா நீங்க அந்த ஃபிக்ஸ் பண்றீங்களா அந்த ஏரியால 1 கிலோவாட்டோ 2 கிலோவாட்டோ 3 கிலோவாட்டோ போட போறீங்கன்னா அந்த ஏரியா அந்த ஸ்கொயர் மீட்டர் அதுக்குள்ள நீங்க நல்ல தரமான ஒயிட் பெயிண்டை வாங்கி அடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒயிட்ல அந்த சூரிய ஒளி பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய நேரத்தில் அதிகமாகவே ஜென்ரேஷன் இருக்கும். நார்மலாக நம்ம வீடுகளில் பெருசாக ஒன்றும் மாடிகளை பராமரிக்க மாட்டோம். அது எல்லாம் ஒரு கரப்படைஞ்ச மாதிரி ஒரு கருப்பு கலரில் இருக்கும். அந்த மாதிரி கலரில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிகமாக ஜென்ரேட் பண்ணாது, பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் இருக்காது. அதே நீங்கள் பைஃபேஷியலை போட்டுட்டு பைஃபேஷியல் போடுறதுக்கு முன்னாடி உங்கள் தரைகளை நல்ல ஒயிட் பெயிண்ட், இன்றைக்கெல்லாம் நிறையா வீடுகளில் கூலிங் பெயிண்ட்லாம் அடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தரமான பெயிண்ட்டுகளை அடிச்சுட்டு அதுக்கு மேலே பைஃபேஷியல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இந்த bifacial solar panels ஜென்ரேட் பண்ணும். இது பைஃபேஷியல் இல்லை, நான் சொன்னது மாதிரி ரெண்டு பக்கமும் செல் உள்ள பேனல்கள் தான் பைஃபேஷியல், அதாவது இருமுக பேனல்கள். அந்த பேனல்களை போடுறது வந்து ரொம்ப ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிளான்ட்டுகள்லாம் அதிகமாக bifacial solar பேனல்ஸ் தான் போடுறாங்க. அதே போல இந்த பேனல்ல டாப்கான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மார்க்கெட்ல ட்ரெண்டிங்ல இருக்கு. டாப்கானை பொறுத்த வரைக்கும் விலை அதிகம். நார்மல் solar செல்ஸ் சோலார் பேனலை காட்டிலும் டாப்கான் வந்து விலை அதிகம். அதுக்கு பதிலாக நம்ம வீடுகளில் போடுறதுக்கு நார்மல் பேனல்களை காட்டிலும் பைஃபேஷியல் நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா அதுதான் உங்களுடைய குட் சாய்ஸாக இருக்கும். இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி solar சம்பந்தமான solar தொழில்நுட்பங்கள் சம்பந்தமாக அதிகமான வீடியோக்கள் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். உங்களை மாதிரி நண்பர்கள் என்னுடைய சேனல் சோலார் ஹார்வெஸ்ட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.